தமிழ்நாட்டில் பிரச்சாரம் பண்ணும்போது முந்தையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜீப்பை பயன்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வேனு மாதிரி ஒன்று பயன்படுத்தினாங்க. ஒரு ஆள் மட்டும் நின்று பிரச்சாரம் பண்ணுற மாதிரி வேனு மாதிரி பயன்படுத்தினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பஸ்ஸு தான். பஸ்ஸுக்குள்ளே இருந்து தான் இப்போ பிரச்சாரம் பண்ணுற மாதிரி ஒரு சூழலாக வந்துடுச்சு. கொஞ்சம் வளர்ச்சி தான். ஜீப்பு, அதுக்கப்புறம் ஒரு வேனு, இதுக்கப்புறம் பஸ்ஸு, இப்படி ஒரு வளர்ச்சியில் வந்துடுச்சு. யார் யார் என்னென்ன பண்ண போகிறாங்க, என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி 3 பஸ்ஸு ரெடியாக இருக்குன்னு சொன்னல, ஒரு பஸ்ஸு என்ன அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு சுற்றுப்பயணம். அதில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் புதிதாக ஆரம்பித்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுடைய பெரிய பஸ்ஸு, அதில் உங்கள் விஜய் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் ஒரு பக்கம் பிரச்சாரம். நேற்று பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு பஸ்ஸு உருவாகி அவங்களும் வந்து பிரச்சாரத்துக்கு போகிறாங்க. தமிழ்நாடு பிஜேபியிலேருந்து அவங்க என்ன சொல்லி போகிறாங்க அப்படின்னா, தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. ஆனால் ஏற்கனவே வந்து எடப்பாடி பழனிசாமி ஊர் ஊரா சுற்றுப்பயணம் போகிறாருல்ல, அந்த பஸ்ஸுக்கு முதலாளி வந்து எடப்பாடி பழனிசாமி தான். ஆனால் அந்தந்த மாவட்டத்தில் ஒரு பிரான்ச் மேனேஜர் ஒன்று வச்சுருப்பாங்க. அந்தந்த மாவட்டத்துக்கு போகும்போது அந்தந்த பிரான்ச் மேனேஜர் வந்து எடப்பாடி பழனிசாமி கூட நின்று, மாவட்ட செயலாளர் வந்து நின்று அந்த பிரச்சாரத்தை வந்து பேசுவாங்க. இந்த பஸ்ஸு போகுதுன்னா பார்க்குறதுக்கு ஆட்கள் வேணும் இல்லையா? சும்மா பஸ்ஸு போனால் ஏதோ ஒரு பஸ்ஸு போகுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. இங்கே இருக்கக்கூடிய முதலாளி என்ன பண்ணுறாரு, எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு, லட்சக்கணக்கில் காசுகளை கொடுத்து நம்ம பஸ்ஸு வருதுன்னா அதை வரவேற்கிறதுக்கு ஆள் ரெடியாக இருக்கணும்னு சொல்லி காசுகளை கொடுத்து கூட்டத்தை கூட்டுறாங்க. உடனே எடப்பாடி பழனிசாமி மேலே ஏறி, எங்கள் பஸ்ஸு வந்து சிறப்பாக செயல்படுது, எங்கள் பஸ்ஸை நம்பி பயணம் பண்ணுங்க, பாதுகாப்பானது, உங்கள் உயிருக்கு வந்து உத்தரவாதம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் அவங்க வந்து போகிறாங்க. அதாவது மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க ஒரு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கிறாங்க. உங்கள் நான் விஜய் வரேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பெரிய பஸ்ஸை தூக்கிட்டு போனார். அவர் வந்து திருச்சி, நாகப்பட்டினம், இது திருவாரூர், இப்படி இடங்கள்லாம், நாமக்கல், இப்படி இடங்கள்லாம் வந்து சுற்றுப்பயணம் போனார். அந்த பஸ்ஸை பார்க்குறதுக்குன்னு கூட்டம் அலை மோதிச்சு. இந்த கடல் அலை மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி அந்த உங்கள் நான் விஜய் வர்றேன்னு சொல்லிவிட்டு இங்கே அந்த பஸ்ஸு போன உடனே கூட்டம் அலை மோதிச்சு. அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் வந்து பலியானாங்க. அந்த பஸ்ஸு அத்தோடு நின்றுச்சு. இன்னும் வந்து பிரச்சாரத்துக்கு வந்து போகலை. எல்லாருமே வந்து பஸ்ஸை பார்க்கறதுக்கு தான் வர்றாங்க. இப்போ ஒரு பஸ்ஸு வந்து புதுசாக உருவாயிருக்கு தமிழ்நாடு பாஜக சார்பாக. நாங்களும் ஒரு தேர்தல் பயணம், சுற்றுப்பயணம் போகிறோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பஸ்ஸை எடுத்து ரெடி பண்ணிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க ஒரு சுற்றுப்பயணத்துக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நயினார் நாகேந்திரன் அந்த சுற்றுப்பயணத்துக்கு வந்து தயாராகிட்டார். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்கள் விஜய் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி வாசகத்தோடு இருந்து அந்த கலர் இருந்துச்சுல்ல, அதே மாதிரி கலரில் தான் இந்த பிஜேபி கலரில் இவங்களும் வந்து வச்சிருக்கிறாங்க. தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் அப்படின்னு சொல்லிவிட்டு இவங்க வந்து போகிறாங்க. ஆக மொத்தம் தமிழகத்தை இப்போ சுற்றுப்பயணம் போகிறதுக்கு 3 பஸ்ஸு வந்து ரெடி ஆயிடுச்சு. 3 பஸ்ஸுமே வந்து ரெடியாகி நீ வந்து மக்களை வந்து சந்திக்க போகிறாங்க. ஆனால் இந்த 3 பஸ்ஸுமே வந்து மக்களுக்கானதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும் இல்லையா? ஒரு பஸ்ஸோட முதலாளி அதாவது எடப்பாடி பழனிசாமி, மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் சொல்லிட்டு போறார் இல்லையா? அவர் எதுக்காக போறாரு அப்படின்னா, நம்மள்கிட்ட தான் கட்சி இருக்கு, கொடி இருக்கு, சின்னம் இருக்கு, இதை வந்து மக்கள்கிட்ட நம்ப வைக்கணுங்கிறதுக்காக நான் தான் ஆளுமை, நான் தான் இனிமேல் அதிமுக, எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து தன்னை நிரூபிக்கிறதுக்காக மக்கள்கிட்ட போய் சேர்றாரு. ஆனால் இதை மக்கள் நம்புவாங்கிறீங்க, நம்ப மாட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வருகை எல்லாரும் நீங்கள் வந்து பின்னோக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், எடப்பாடி பழனிசாமி இந்த உயரத்துக்கு எப்படி வந்தார் அப்படின்னு சொல்லிவிட்டு. இப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை சரியில்லாமல் இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய ஒற்றை தலைமையினால இந்த கட்சி எவ்வளவுதெல்லாம் பிளவுபட்டு இருக்கிறது, 2024 பாராளுமன்ற தேர்தலை எப்படியெல்லாம் ஒரு தோல்வியை சந்தித்தோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி இருக்கிறப்போ இவர் எடப்பாடி பழனிசாமி இந்த பச்சை கலர் வண்டியை தூக்கிட்டு போகிறாரு அப்படின்னா ஒவ்வொரு இடங்கள்லையும் இனிமேல் நான் தான் அதிமுக, எனக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி போகிறாங்க. இப்போ உங்கள் விஜய் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் பஸ்ஸை தூக்கிட்டு எதுக்காக போனார்னா, அதிமுக திமுகவுக்கு நான் தான் மாற்று அப்படின்னு சொல்லிவிட்டு களத்தில் போய் நிற்கிறார். அப்படி நிற்கிற ஒரு மாற்றுக்கான ஏதாவது ஒரு இது சொல்லுவார்னு சொல்லி பார்த்தோம்னா, எடப்பாடி பழனிசாமி என்ன பேசுகிறாரோ, பிஜேபி என்ன பேசுகிறாரோ அதை தான் விஜயும் பேசுகிறார். அதிமுகவை உருவாக்கின எம்ஜிஆர், திமுகவை உருவாக்கின பேரறிஞர் அண்ணாவை தூக்கிக்கிட்டு தான் விஜயும் வந்து உங்க விஜய் நான் வருகிறேன்னு சொல்லிவிட்டு களத்தில் வர்றாரு. அவருக்கான மக்கள் செல்வாக்கு இருந்தாலும் அவர் இரு தலைவர்களையும் தூக்கிட்டு வர்றாரு இல்லையா? இப்போ அதிமுகவை ஒழிக்கணும் வர்றாரு, திமுகவை ஆட்சி கட்டில் விட்டு இறக்கணும் வர்றாரு. ஆனால் ரெண்டு பேரையும் ரெண்டு கட்சியிலையும் உருவாக்கின தலைவர்களை தூக்கிட்டு தான் இவருமே வந்து அரசியல் பண்றாரு, வாக்கு அரசியலுக்காக வர்றாரு. ஆனால் இவருக்குன்னு அந்த 5 கொள்கை தலைவர்களை வச்சு எந்த இடத்துலையும் அவர் வந்து பெருசாக பண்ணலை. கட்சியை ஆரம்பிக்கும் போது 5 கொள்கை தலைவர்களை கொண்டு நாங்கள் வந்து கட்சி ஆரம்பிக்கிறோம்னு சொன்னார். இப்போ ஷாம் சைஸ் அளவுக்குள்ள வந்து அவங்களுடைய போட்டோ வந்துருச்சு. எம்ஜிஆரும் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய போட்டோ வந்து பெருசாக வந்துருச்சு. வாக்கரசிக்குள்ள எப்படியாவது வந்துடணும், நம்மளுடைய சினிமா ஆளுமையை வச்சு எப்படியாவது முதலமைச்சர் ஆயிரணும் அப்படின்னு சொல்லி கனவோடு வர்றாரு. ஆனால் இது தமிழகத்தினுடைய மண், இது சித்தாந்த ரீதியால் மோதக்கூடிய ஒரு மண். இந்த மண்ணில் விஜய் செய்ப்பாரா தோப்பாரா அப்படிங்கிறது பின்னால் தான் பார்க்கலாம். இருந்தாலும் அவருக்கான ஒரு ரசிகர்கள் பட்டாளம் நிறையவே இருக்குது.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தமிழக பாஜக ஏற்கனவே அண்ணாமலை ஒரு பயணம் வந்து போனார். என் மண் என் மக்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு ஒரு பயணம் ஒன்று போனார். அவரும் பஸ்ஸை தூக்கிட்டு தான் போனார். அந்த பஸ்ஸு எப்படி வடிவமைச்சிருந்தாங்களோ அதே மாதிரி தான் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்குமே வந்து அந்த பஸ்ஸை வந்து வடிவமைச்சுக்கிட்டு தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் அப்படின்னு. பிஜேபிக்கு என்ன திடீர்னு ஒரு தமிழன் மேலே ஒரு பிரியம் வந்தது அப்படின்னு தெரியல. இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து தமிழகத்தை சேர்ந்தவங்க தான், தமிழகத்தை ஆளுன்னு நினைக்கிறாங்க, அதில் தவறு இல்லை. ஆனால் தமிழன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்க எந்த நிலைப்பாட்டில் அவங்க முன்னெடுத்து போகிறாங்க அப்படிங்கிறது, தமிழ்நாட்டில் இருக்கிறதுனால நாங்கள் வந்து தமிழன் சொல்லி போகிறாங்களா, என் மண் என் மக்கள் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை போனார்னா அது ஒரு காமனாக இருந்துச்சு. இந்தியா என் மக்கள், இந்தியா என் மண் அப்படின்னு சொல்லி ஒரு காமனாக இருந்துச்சு. அண்ணாமலை போனார், ஓரளவு மக்கள்கிட்ட ஒரு வரவேற்பு இருந்துச்சு. அண்ணாமலையுடைய பேச்சு அப்படி வந்து இருந்தது. இன்னைக்கு தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் போனார்னா அந்த தமிழன் அப்படிங்கிறது எதை நோக்கி அவர் வந்து பயணிக்கிறாரு? அப்ப வந்து தமிழன்னு சொன்னாதான் ஓட்டு விழுகும்னு சொல்லி அவங்க வந்து பிரச்சாரத்தை மேற்கொள்ள போறாங்களா, இல்ல திமுக வந்து தமிழனுக்கு எதிராக செயல்படுது அப்படின்னு சொல்லிவிட்டு போற பிரச்சாரத்தை மேற்கொள்ள போறாங்களா? அதை பின்னால தான் இந்த தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் சொல்றாங்கல்ல, அவருடைய பேச்சுக்கள் மூலம் இதெல்லாம் வந்து கலந்துருக்கா அப்படிங்கிறது இனி போக போகத்தான் வந்து தெரியும். ஆனால் 3 பஸ்ஸுமே வந்து பக்காவாக ரெடியாகி நிற்குது. அந்த பஸ்ஸுகள்லாம் நிற்கிற இடத்துல ஒரு கூட்டத்தில் போய் அந்த பஸ்ஸெல்லாம் நிற்குதுன்னா அந்த பஸ்ஸுக்கான அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேயே கிட்டத்தட்ட ஒரு 100-150 பேர் நிற்கலாம். அந்த அளவுக்கு பெருசாக தான் பஸ்ஸை வந்து கொண்டு வராங்க. யாருமே வந்து டயர்டாயிடக்கூடாதுல்ல. முந்தையெல்லாம் ஜீப்பில் உட்காந்துக்கிட்டு மக்களுக்கு வந்து கொள்கை, கோட்பாடு, சித்தாந்தங்கள் இதையெல்லாம் வந்து போதிச்சாங்க. இந்த கட்சி வந்து இப்படி கொள்கையோடு இருக்குது, நாங்கள் வந்து இந்த கொள்கையோடு இருக்கிறோம், இது மக்களுக்கான ஒரு கட்சி, நீங்கள் வந்து ஆதரவு கொடுங்கன்னு சொல்லிவிட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆராக இருக்கட்டும், அறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும், மக்கள்கிட்ட கொண்டு போய் மேடை தோறும் பேசி பிரச்சாரங்கள் மேற்கொண்டு அவங்களாம் வந்து ஆட்சி அமைச்சாங்க. இப்போ அப்படி இல்லை. இன்னைக்கு போகிற தலைவர்கள் எல்லாமே பாருங்களேன் சொகுசாக போகிறாங்க. இதை மக்கள் வந்து ரொம்ப புரிஞ்சுக்கிறணும். இன்னைக்கு போகிற தலைவர்கள்லாம் வந்து ரொம்ப சொகுசாக போகிறாங்க. யாரும் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது, யார் வந்து மாலையை போகிறேன் துண்டை போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து நம்மளை யாரும் வந்து நெருக்கிடக்கூடாது. நம்ம பாதுகாப்பாக இருக்கணும். தொண்டர்கள் எப்படி போனாலும் பரவாயில்லை, நம்ம பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இப்படியான அந்த பஸ்ஸுகள் எல்லாம் வடிவமைச்சு வந்து போகிறாங்க. அன்னைக்கு தலைவர்கள் எல்லாம் களத்தில் கீழே இறங்கி நடந்து வந்து மக்களை சந்திச்சு அவங்க வந்து அரசியல் பண்ணாங்க. இன்னைக்கு இருக்கிற தலைவர்கள்லாம் வந்து தொண்டர்களை தெருவில் நடக்க விட்டுட்டு கொடி பிடிக்க கோஷம் பிடிக்க விட்டுட்டு இவங்க எல்லாமே வந்து சொகுசான ஒரு பயணத்தில் தான் வந்து போகிறாங்க. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற எடப்பாடியும், உங்க விஜய் நான் வர்றேன் அப்படிங்கிற விஜயும், தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் அப்படிங்கிற இந்த பிஜேபியினுடைய இதுவும் இந்த 3 பேரும் சேர்ந்து இந்த தமிழகத்தில் ஏதோ ஒரு புரட்சியை உண்டு பண்ணணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. இது வந்து புரட்சி பண்ணணும் அப்படின்னா மக்கள் தயாராக இருக்கணும். இவர்களுக்கெல்லாம் மக்கள் எந்த மாதிரியான ஒரு மரியாதையை கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். இந்த 3 பஸ்ஸோட முதலாளிகள்லாம் பார்த்தீங்கன்னா பல கோடிகளுக்கு அதிபதிகளாக இருக்கிறாங்க. ஆனால் அந்த பஸ்ஸுக்கு பின்னாடி கோஷம் போட்டுட்டு கொடி பிடிச்சிட்டு போகிற எல்லாருமே அஞ்சுக்கும் பந்துக்கு கையேந்திர ஒரு சூழ்நிலை தான் ஏற்பட்டுருது. அரசியல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நன்றி, வணக்கம்.